கடின வினா இலகு தீர்வு ஐம்பத்தி இரண்டாவது வினாவினூடாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினமும் ஒரு கடின வினாவுக்கு எவ்வாறு இலகுவான முறையில் தீர்வை காண்போம் என்பதை பார்ப்போம். ரைட், வினாவுக்குள்ள போவோம். ஓர் இலக்கம் வீதம் எழுதப்பட்ட பத்து அட்டைகள் குமாரிடம் உள்ளன. இதில் ஒரே இலக்கம் பல தடவை வந்திருக்கலாம் எனில் பத்து அட்டைகளிலும் உள்ள இலக்கங்களின் உயர்ந்தபட்ச எண்ணிக்கை எத்தனை? மாணவர்களே, இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்போ கேட்க ரெண்டு ரெண்டு விஷயம் கேட்பாங்க. ஒன்று, உயர்ந்தபட்ச எண்ணிக்கை, ஒரே இலக்கம் வந்து நிறைய தடவை எழுதப்பட்டிருக்கலாமா. அடுத்தது குறைந்தபட்ச எண்ணிக்கை. உரை உயர்ந்தபட்ச எண்ணிக்கைனா மாணவர்களே, உயர்ந்த எண்ணிக்கை, உயர்ந்த எண்ணிக்கைனா இருக்கிறதுலேயே பெரிய எண்களை கொண்டு உருவாகிற எண்ணிக்கை தான் உயர்ந்தபட்ச எண்ணிக்கை. குறைந்தபட்ச குறைந்த எண்ணிக்கைங்கிற குறைந்த எண்ணிக்கைங்கிறது இருக்கிறதுலேயே சின்ன பெருமதியை கொண்டு உருவாகிறது. ரைட்டா? ரைட். இது ரெண்டும் தெரிஞ்சிருக்கணும் இந்த வினா வகையை செய்யறதுக்கு. இந்த வினா வகையில் இந்த மாதிரி வர நிறைய வினா வகைக்கு உயர்ந்தபட்ச எண்ணிக்கை, குறைந்தபட்ச எண்ணிக்கை அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா என்னன்னு தெரியணும். ரைட்டா? ரைட். அடுத்ததா வந்து இப்போ உயர்ந்தபட்ச எண்ணிக்கை கொண்டு சொல்லட்டா. இப்போ ஒன்று, இரண்டு, மூன்று, நாலு, ஐந்து, இதுலயே பெரிய இலக்கம் எதுனா ஐந்து. இந்த ஐந்துங்கிறது தான் உயர்ந்தபட்ச எண்ணிக்கையா வரும். இதுலயே சின்ன இலக்கம் ரெண்டா ஒன்னா? ஒன்று தானே. இதுதான் குறைந்தபட்ச எண்ணிக்கையா மாணவர்களே வரும். ரைட்டா? இப்ப அடுத்த விஷயம் என்னன்னா மாணவர்களே, இப்ப நான் விஷயங்களை சொல்லித்தரேன்னு நினைச்சீங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் ஓர் இலக்க எண், ஓர் இலக்க எண், அடுத்தது ஈரிலக்க எண், ஈரிலக்க எண், அடுத்தது மூவிலக்க எண். ரைட்டா? மூவிலக்க எண். அடுத்தது என்னன்னா நாவிலக்க எண், நாவிலக்க எண். ரைட்டா? இன்னும் ஒன்று இருக்கு, அதையும் எழுதலாமான்னு பார்த்தா எழுதுவோம். ஐந்திலக்க எண்.
ரைட், இந்த விஷயம் தெரியும். ஐந்து ஓர் இலக்க எண்ணுனா மாணவர்களே, இதுல உயர்ந்தபட்ச குறைந்தபட்ச எண்ணிக்கை, குறைந்த எண்ணா சிறிய எண் தானே, குறைந்த எண் பெரிய எண், ரைட்டா? இலக்கம்னு தான் சொல்லுவோம். ரைட்டா? இப்போ குறைந்ததுக்கு பதிலாக சிறியன்னு போடுறேன். ரைட்டா? ஓர் இலக்கத்துல இருக்க சிறிய எண்ணா பெறுமதியின் அடிப்படையில் ஒன்று, பெரிய எண்ணா ஒன்பது. அடுத்ததா மாணவர்களே, ஈரிலக்க எண்ணில் இருக்க பெரிய சிறிய எண்ணா வந்து பத்து, ரெண்டு இலக்கம் இருக்கணும், ஒன்று ரெண்டு. பெரிய எண்ணா வந்து தொண்ணூற்றி ஒன்பது. மூவிலக்கத்துல இருக்க சிறிய எண்ணா வந்து நூறு, பெரிய எண்ணா தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது. இதே நாவிலக்க எண்ணில் இருக்கிறது சிறிய எண் வந்து ஆயிரம், பெரிய எண் வந்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது. இதே ஐந்து இலக்கத்துல இருக்க சிறிய எண் வந்து பத்தாயிரம், பெரிய எண் வந்து தொண்ணூற்றொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது. இந்த விஷயம் தெரியணும் மாணவர். இந்த விஷயம் தெரிஞ்சா நம்ம இலகுவா இந்த வகையான கணக்குகளை செய்யலாம் மாணவர்கள். ரைட்டா? இந்த விஷயத்தை நீங்க வெளியே ஒரு சார்ட் ஒன்று அடித்து உங்க கொப்பியில வந்து பதிஞ்சுக்கங்க. ரைட்டா? பதிஞ்சு அதை பாடமாக்கி வச்சுக்கிறது மிக மிக லேசாக இருக்கும், லேசான விடை. ரைட்டா மாணவர்களே? இப்போ இந்த வினாக்கள் செய்கிறதுக்கு இந்த எண்ணிக்கையெல்லாம் நம்மளுக்கு தெரியும், தெரிஞ்சாதான் இந்த வினாக்களை செய்யலாம். ரைட், இப்போ வினாவுக்குள்ளே போவோம். பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் என்னன்னா பத்து அட்டைகள் இருக்கணும். இப்போ சின்ன அட்டைகள் பத்து அடிச்சுக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, இந்த மாதிரி பத்து அட்டைகளாக இருக்க மாணவர்களே. இந்த பத்து அட்டைகள்லையும் வந்து ஓர் இலக்க எண் தான் எழுதப்பட்டிருக்கு. அதுதான் சொல்கிறாங்க, ஓர் இலக்க எண்ணா ஒன்றிலிருந்து ஒன்பது வரையில் உள்ள இலக்கங்களை தான் எழுதியிருப்பாங்க. ரைட்டா? இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பத்து அட்டைகள்லையும் இந்த இந்த ஒன்று ஒன்றுலேருந்து ஒன்பது வரையில் இருக்க இலக்கங்கள் எத்தனை அட்டையில் வேணாலும் எழுதலாமா, எத்தனை தடவை வேணாலும் எழுதலாமா மாணவர்கள். இதுதான் இந்த உள் கருத்து இருக்கு இந்த வினாவில். ரைட்டா? இப்போ கேட்குறாங்க இதில் உயர்ந்தபட்ச எண்ணிக்கை. ரைட்டா? உயர்ந்தபட்சம் இந்த அட்டைகள் எல்லாத்துலேயும் எழுதியிருக்கக்கூடிய இலக்கங்கள்ட இருக்கக்கூடிய உயர்ந்தபட்ச எண்ணிக்கைன்ற கூட்டுத்தொகை. ரைட்டா? சிம்பிளான விஷயம். ரைட்டா? இப்போ உயர்ந்தபட்சம்னா நான் என்ன சொன்னேன்னா பெரிய இலக்கத்தை எடுக்கிறது, பெரிய எண்ணம் இருக்கிறது இருக்க இல்லையே. இப்போ ஓர் இலக்க எண்ணிலேயே பெருசு ஒன்பது. அப்போ இந்த ஒன்பதுங்கிறது இந்த பத்து அட்டைகளும் ஒன்பது எடுத்தா உயர்ந்தபட்ச பெறுமதி வரும். ஓர் இலக்கத்தில் செய்யக்கூடிய உயர்ந்தபட்ச பெறுமதி வந்து அப்போ தான் வரும். இப்போ வேற எந்த இலக்கத்தை மாற்றி மாற்றி போட்டாலும் வராது. ரைட்டா? இப்போ என்ன செய்ய போறோம்னா ஒன்பது எல்லா அட்டைகள்லையும் எழுத போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு ஒன்பது ஒன்பதாக எழுதிக்கிட்டு போகிறோம். இப்போ இந்த ஒன்பதுங்கிறது பத்து அட்டைகள் இருந்தால் அது எல்லாத்தையும் கூட்டி வர்றது தான் ஓரிலக்க எண்கள்லையே இந்த பத்து அட்டைகள்லையும் எழுதக்கூடிய கூட்டி வரக்கூடிய பெரிய பெறுமதியாக இருக்கும். இப்போ முதல்ல ப ஒன்பது பத்து அட்டைகள் தானே இருக்கு. இப்போ பத்து தர ஒன்பது தொண்ணூறு. இப்போ கூட்டினா வர பெரிய தொகை என்னன்னா தொண்ணூறு. ரைட்டா? மிக மிக இலகுவானது. இதுக்கு நம்ம அந்தந்த நாலஞ்சு விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும். தெரியாம வந்து செய்ய போனால் கொஞ்சம் சிக்கிடுவோம். ரைட்டா? ரைட். இப்போ அடுத்த வினாவுக்கு போவோம். ஒரே இரண்டிலக்க எண் பல தடவை எழுதப்பட்ட பத்து அட்டைகள் உள்ளன. அவற்றில் உள்ள கூட்டுத்தொகைக்கு இருக்கக்கூடிய குறைந்தபட்ச எண்ணிக்கை. ரைட். இப்போ அடுத்த வினாவை பொறுத்த வரைக்கும் மாணவர்களே என்ன அப்படின்னா, இதுலேயும் பத்து அட்டைகள் தான் இருக்கு. இந்த பத்து அட்டைகள் மாணவர்களே இரண்டு இலக்க எண்கள் எழுதுறாங்களாம். இப்போ நம்மளுக்கு தெரியணும் இரண்டு இலக்கத்திலேயே சின்ன எண் என்னன்னா பத்து, பெரிய எண் என்னது தொண்ணூற்று ஒன்பது. மாணவர்களே சின்ன எண் பத்து, பெரிய எண் வந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ குறைந்தபட்ச பெருமை தானே மாணவர்களை கேட்குறாங்க. இந்த பத்து அட்டைகள்ல இருக்கக்கூடிய எண்களில் இருக்கக்கூடிய குறைந்தபட்ச எண்ணிக்கைன்னா இந்த இரட்டை இரண்டு இலக்க எண்கள்லேயே சிறிய எண்ணை தான் எடுக்க போகிறோம். என்ன சிறிய எண்? பத்து. இப்போ பத்துங்கிறது பத்து அட்டைகள் இந்த மாதிரி எழுதியிருப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இந்த பத்து அட்டைகளையும் பத்து பத்துனே தான் எழுதிருக்கோம். ஏன்னா ஒரு ட்ரெயின் பல தடவை வரலாம் தானே. பத்து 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 பத்து. ரைட்டா? இப்போ மொத்தமாக பத்து அட்டைகள் இருக்கு. பத்துங்கிறது பெருமதி, குறைந்தபட்ச பெருமதி. பை பத்து நூறு. இருக்கக்கூடிய குறைந்தபட்ச பெருமதி நூறு. மாணவர்களே, படிக்கிறதுங்கிறது சரியான லேஸ். நம்ம சரியான அணுகுமுறைகளை செய்கிற நேரத்தில் நம்ம விடாமல் செய்கிற முயற்சிகளால் தான் இந்த கல்விங்கிறது நம்மளை இலகுவாக்கிறோம். ரைட் மாணவர்களே? ரைட். வாழ்க்கையில் சொத்துங்கிறது மாணவர்களே நம்ம படிக்கிற அறிவு தான் மெயின் சொத்தாக இருக்கும். ரைட். இன்னும் ஒரு கடின வினா இலகு தீர்வு பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறும் நான் விஜயகுமார் தீபன்.